செலவு கம்மின்ற ஒரு வார்த்தை கிட்டத்தட்ட ஒரு போலித்தனமான வார்த்தை. 5 வருஷம் அந்த ஆட்சியை கவுக்க மாட்டோம், 5 வருஷம் ஆனாலும் அந்த ஆட்சிக்கு எதுவும் அடுத்த எலெக்ஷன் 5 வருஷம் கழிச்சு தான் சொல்லிட்டோம், அப்போ இது ஒத்துக்கலாம் அவங்க சொல்கிற வாதத்தை. தீர்மானம் கொண்டு வர பிஜேபியை நாங்கள் ஸ்டேட்டில் வேறு ஆட்சியெலாம் வந்தால் வேறு கட்சி ஆட்சி பண்ணால் நாங்கள் நம்பிக்கையில் தீர்மானம் கொண்டு வர மாட்டோம், அதை முழுசாக 5 வருஷம் ஆட்சி செய்ய விடுவோம்னு சொல்லுவாங்களா? சொல்ல முடியாது. அப்புறம் எப்படி ஒரு தேர்தல் ஆகுது? நாங்கள் ஆட்சியில் இல்லாத மாநிலத்தை அனாவசியமாக இந்த காரணம் தொல்லை கொடுக்க மாட்டோம், கவுக்க மாட்டோம், கவர்மெண்ட் கொடுக்காத முடியாது. 5 வருஷத்துக்கு ஒரு எலெக்ஷன் திட்டம் அடிபட்டு போகுது இல்லையா? அப்போ நீயே கொண்டு திட்டம் கொண்டு வருவ, நீயே 2 வருஷத்தில் ஆட்சியை கவுப்ப, நீயே மறுபடியும் ஒரு எலெக்ஷன் கொண்டு வருவியா? 5 வருஷத்துக்குள்ளே மூணு எலெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ ஒரு எலெக்ஷனு, ஒரு 2 வருஷம் கழிச்சு ஒரு ஆட்சியை கவுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போது ஒரு எலெக்ஷனு, மறுபடியும் அந்த ஆட்சி 3 வருஷம் தான் இருக்கும். 3 வருஷம் முடிஞ்சதுன்னா அடுத்து ஒரு எலெக்ஷன், அப்போ ஒரு செலவு. 2 வருஷத்துக்கு ஒரு கவர்மெண்ட் கவுந்ததுன்னா இவங்க பணம் மிச்சன்ற வாதம் எங்கே போகும்? நாட்டோட எலெக்ஷன் வைக்கிறதால பொருளாதாரம் தாழ்ந்துட போகிறதில்ல. இந்திய பொருளாதாரம் அந்த அளவுக்கு வீக்காக இல்லை, ஒரு எலெக்ஷனால் தாழ்ந்து போகிற அளவுக்கு. இப்போ நடக்கிற எலெக்ஷனை இது ஒரே நாள் நடத்த முடியல. ஆந்திராவில் எடுத்தால் 4 கட்ட எலெக்ஷன், உத்தரப்பிரதேசத்தில் 4 கட்ட எலெக்ஷனு, ஒரு மாதம் 1.5 மாதம் ஒரு ஸ்டேட்டில் எலெக்ஷன் நடக்குது. ஒரு நாள்லேயே எலெக்ஷன் நடத்த முடியாதவங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் சொல்கிறது நிர்வாக ரீதியாக சாத்தியமில்லாதது.
ஆயிடும்.
ஜனங்களை பிரெயின் வாஷ் பண்ணுற ஸ்கீம் இது. இந்த ஓட்டு ஒருத்தருக்கும் அந்த ஓட்டு ஒருத்தருக்கும் மாறதுக்கு பெரும்பாலும் சான்ஸ் இல்லைல்ல. 2 ஓட்டு பிரித்து போட ஜனங்களுக்கு அந்த அளவுக்கு பக்குவம் இருக்கா? ஒரு எலெக்ஷன் வச்சுட்டு ரிசல்ட் சொல்கிறதுக்கு 3 மாதம் ஆகுது. இப்போ இருக்கிற எலெக்ஷன் ஒழுங்காக நடத்த முடியல, கரெக்டாக சீக்கிரம் நடத்த முடியலையே. இவங்க ஒரு நாளில் ஒரு எலெக்ஷன் எப்படி நடத்துவாங்க? ஒரு மசோதா நேரம் வந்து 3ல் 2 பங்கு மெஜாரிட்டி வேணும். 3ல் 2 பங்கு மெஜாரிட்டி இல்லை. எதையாவது பண்ணி எப்படியாவது ஒப்பேத்திடலான்னு ஒரு நம்பர் 2 ஐடியாவெலாம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் மக்களை வந்து எப்போ இப்போ திசை திருப்பணுமோ அப்பப்போ ஒரு ஒரு பிரச்சனை கையில் எடுப்பாங்க. சென்ட்ரலில் யார் ஆட்சிக்கு வராங்களோ அவங்க அந்த கட்சிக்கு மட்டும் தான் ஆதாயம் முடியும் தவிர மாநில கட்சிகளை வந்து ஒழிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. மக்களை வந்து ஏமாற்று, இன்னும் நம்ம என்ன பண்ணாலும் நம்பிடுவான்னு சொல்லி நினைக்கிறாங்க. தொகுதி விடாமல் போய் நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணணும், பிரச்சாரம் பண்ணணும், என்னென்ன வேலையாக செய்யணுமோ எல்லாம் செய்யணும்னு ஒரே காரணத்துக்காக தான் ஆந்திராவில் 4 கட்ட எலெக்ஷனு, உத்தரப்பிரதேசம் 4 கட்ட எலெக்ஷனு, பீகாரில் 4 கட்ட எலெக்ஷன்.
இப்போ இந்த திட்டம் வந்து நிறைவேற வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
எப்படி வாய்ப்பு இல்லைன்றீங்க?
3ல் 2 பங்கு மெஜாரிட்டி வேணும். பார்லிமெண்ட்டில் இல்லை, கண்டிப்பாக எதிர்கட்சிக்கு தர போகிறது இல்லை. இவங்க ஏதாவது மாய மந்திரங்கள் செய்தால் தவிர மற்றபடி எதுவும் வாய்ப்பு இல்லை. ஆளுங்கட்சிக்கு இந்த திட்டம் ஆதரவான திட்டம், எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும்.